சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. ஒரு அழகான செவலை ஜெஸ்ஸி சினை மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சுத்தமான செவலை நிறத்தில் ஒரு அளவான மாடுங்க. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது ஒரு அழகான ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அட்லீஸ்ட்டு அதிகபட்சமாக ஒரு 7 நாள்லேருந்து 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்ல குவாலிட்டி மாடுங்க. அழகான உடல் அமைப்பில் இருக்குது. நல்ல பொறுப்பான மாடாக இருக்குங்க. ஒரு வீட்டு தேவைக்கு இல்லை வெளியே பால் கொடுக்க போகிறேன் அப்படின்னாலுமே இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். கிளைமேட் பற்றி பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அடாப்ட் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஜெர்சி மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. கை கால் ஊக்கமாக இருக்குது. மாட்டோட காம்பு வளம் எல்லாமே இந்த மாட்டுக்கு அற்புதமாக இருக்குங்க. நல்ல நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் நல்ல நச்சுன்னு ஒரு நெத்தி பொட்டில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலேருந்து நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டோட தரத்தெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. அழகான முகலட்சணத்தில் இருக்குது. நேர்த்தியான உடல் அமைப்பில் இருக்குங்க. இன்னும் இந்த ஒரு வாரம் 10 நாளில் நல்லா மடி எடுக்கும். ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்குன்றாங்க. 12 லிட்டருக்கெலாம் குறைச்சி கறக்கவே கறக்காது அப்படின்றாரு தலைச்சனுக்கு. வெறும் 2 பல்லுக்கு தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இது ஒரு 10-12 வருஷத்துக்கு நம்ம பராமரிக்கிறத பொறுத்து இந்த மாடு நாள் பட பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 55,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ரஞ்சித் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வண்டி வாடகையில் எடுத்துக்கினாலும் சரிங்க, இல்லை அவங்ககிட்டயும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். வண்டி வாடகை மட்டும் தனியாக வந்துடும். கால் பண்ணி பேசி 55,000 விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.